இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு மினி விலாக் தான். என் அக்கா பொண்ணு வந்திருக்கா. ரொம்ப நாளாக மருதாணி வச்சு விடுங்கம்மான்னு சொல்லி ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தான். ஸோ இன்றைக்கி தான் நம்ம ஃப்ரீயாக இருக்கோம், வாங்க வைக்கலாம்.
ஹாய் ஹலோ கைஸ், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய். எனதுறவே எனதுறவே கடவுளைப் போல் நீ முளைத்தாய். நெடுஞ்சாலையில் படும் பாதம் போல் சேர்கிறேன் வாழும் காலமே. வரும் நாட்களே தரும் பூக்களே நீளுமே காதல் காதல் வாசமே. எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய். எனதுறவே எனதுறவே கடவுளைப் போல் நீ முளைத்தாய்.
இன்றைக்கி தான் என் மாமியார் வீட்டுக்கு வந்தேன், அம்மா வீட்டிலேருந்து. அப்போ பாப்பா இங்கே தான் இருந்தா. லீவுக்காக வந்திருக்கா, சம்மர் லீவுக்காக வந்திருக்கா. அவள் வந்து எனக்கு மருதாணி வச்சு விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தா. ஸோ இங்கே ஃபெஸ்டிவல் வேறு, அதனால் நாங்கள் மருதாணி அரைக்கலான்னு பிளான் பண்ணிட்டோம். ஒரு வழியாக பிடுங்கிட்டு வந்து அரைச்சி வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். பட்ஸில் வச்சு வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துக்கிட்டு இருந்தா. எனக்கு இந்த மாதிரி வச்சு விடுங்கம்மா, இந்த மாதிரி வச்சு விடுங்கம்மான்னு பட்ஸெல்லாம் வச்சு நாங்கள் ட்ரை பண்ணோம். ரொம்ப ஒரு மாதிரி திக்காக வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு விளக்குமாறு குச்சி சொல்லுவாங்கள்ல, அந்த குச்சியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த ஹார்ட்டின்லாம் போட்டேன். கொஞ்சம் ஏதோ லைட்டாக ட்ரை பண்ணேன், நல்லா தான் வந்தது ரிசல்ட்டு. கொஞ்சம் தண்ணியை விட்டு அரைச்சிட்டேன். அதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் புளி ஆட் பண்ண சொன்னாங்க. முன்னாடியெல்லாம் கூரையெல்லாம் நாங்கள் ஆட் பண்ணுவோம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது 4 வீட்டு கூரை, அப்புறம் பாக்கு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் ஆட் பண்ணிகிட்ருப்போம். இப்போலாம் கொஞ்சம் மெச்சூர்டானனால இல்லை என்னென்னு தெரில, எனக்கு சிரிப்பு தான் வருது அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்போ. இப்போ வந்து கொஞ்சம் புளியும் சுகர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக லெமன் ஜூஸ் விட்டுருக்கேன். நல்லா தான் பிடிச்சிருக்கு. பாருங்கள் ரிசல்ட்டை பாருங்கள். பாப்பாவுக்கு ஒரு கையில் வந்து அந்த அவ சொன்ன டிசைன்லையும், இன்னொரு கையில் வந்து நம்ம எப்பவும் போடுற டிசைன்லாம் நான் வச்சு விட்ருக்கேன். ரெண்டு கையுமே வச்சு விட்ருக்கேன். அகைன் நான் வந்து பாப்பாவுக்கு வச்ச டிசைன்லேயே நானும் அந்த ஹார்ட்டின் டிசைன் வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் அப்படியே அந்த லிக்விட்லாம் வெளியே வந்து நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி மஜ் ஆயிடுச்சு பாருங்களேன்.
இவ்வளோ ரிசல்ட் இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே, ஜஸ்ட் ட்ரை தானே. நான் அதுக்கு கோனே வச்சுருந்துருக்கலான்னு தோணிடுச்சு. Thank you guys.